நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது பட்டதாரி ஆசிரியர் நியமன தேர்வு எழுதி பணிக்காக காத்து கொண்டு இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு ஏற்கனவே இந்த செய்தியானது உங்களுக்கு நம்ம பகிர்ந்திருந்தோம். இருந்தாலும் நாளிதழில் இதனை குறித்த செய்தி வெளிப்படையாக வந்திருப்பதன் காரணமாக ஆசிரியர்கள் அனைவருமே பயன்படுத்திக் கொள்வதற்கு ஏதுவாக இந்த தகவலை நம்ம மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு நாளிதழில் வந்த செய்தி என்பது நம்பகத்தன்மமான செய்தியை உங்களுக்கு நம்ம பதிவு செய்கிறோம். இந்த பட்டதாரி ஆசிரியர் வட்டார வளமைய அதிகாரி ஆசிரியர் பணி 2582 காலி பணியிடங்களின் எண்ணிக்கை வந்து பாத்தீங்கன்னா 2582 காலி பணியிடங்கள். இதற்கான எழுத்து தேர்வு சொல்லி பார்க்கும்போது பிப்ரவரி 4ஆம் தேதி 2024 வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேர்வு நடைபெற்றது. இந்த எழுத்து தேர்வுகளுடைய முடிவு வந்து பாத்தீங்கன்னா ஜூன் மாதம் வெளியிடப்பட உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள அரசு பள்ளிகள் மற்றும் பிற பள்ளிகளில், பிற துறை பள்ளிகளில் காலியாக உள்ள 2582 பட்டதாரி ஆசிரியர்களுக்கான எழுத்து தேர்வு நடைபெற்றது. ஸோ இந்த தேர்வை எழுதினவங்க சொல்லி பார்க்கும்போது 41,485 பேர் வந்து பாத்தீங்கன்னா இதற்கு விண்ணப்பித்திருந்தாங்க. இந்த தேர்வுக்கு விண்ணப்பிச்சவங்க, சரிங்களா? சோ இதுல வந்து பாத்தீங்கன்னா 130 மையங்கள்ல பிப்ரவரி 4ஆம் தேதி நடைபெற்றது. அதே மாதிரி தமிழ் மொழி திறன் அறிவுக்கான 30 கேள்விகள் 50 மதிப்பெண்களும், முதன்மை பாடத்துல வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 150 வினாக்கள். என்னென்ன சப்ஜெக்ட்னு கொடுத்திருக்காங்க பாருங்க. தமிழ், ஆங்கிலம், கணக்கு, இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல், வரலாறு, புவியியல், இவங்க மட்டும்தான் எழுத முடியும். அதனைத் தொடர்ந்து தேர்வுக்கான விடை குறிப்பு 19 கொடுத்து ஆட்சேபனை அப்ஜெக்ஷன் டிராக்கர் 25ஓட எல்லா ப்ராசஸும் முடிச்சுட்டாங்க. தற்பொழுது தேர்வு எழுதியவர்களின் விடைத்தாள் திருத்தும் பணி நடைபெற்று வருகிறது. இன்னியும் வந்து பாத்தீங்கன்னா அந்த ப்ராசஸ் முடியல, நடைபெற்று கொண்டு வருகிறது. இதனைத் தொடர்ந்து தேர்வு முடிவுகள் ஜூன் மாதம் வெளியிடப்பட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு நடத்தப்பட்டு பணி நியமனத்திற்கு பள்ளி கல்வித்துறைக்கு அளிக்கப்படும் என ஆசிரியர் தேர்வு வாரிய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். ஸோ TRB வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரிசல்ட் வெளியிட்டு சான்றிதழ் சரிபார்ப்பு முடித்து ஆசிரியர்களை தேர்வு செய்து பள்ளி கல்வித்துறைக்கு அளிக்கப்படும் சொல்லி துறை ரீதியான தகவல்கள் கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இது நம்பகத்தகுந்த செய்திங்கிறனால நமது குழு ஆசிரியர்களுக்கு இதை பகிரோம். உங்களுக்கு ஜூன்ல வெளியிட்டு அதற்கு பிறகு ப்ராசஸ் அங்கிட்டு எப்படியும் ஒரு 1 மந்த் ஜூலை பணி நியமனத்திற்கான வாய்ப்புகள் இருக்கலாங்கிறது தற்பொழுது இருக்கக்கூடிய செய்தி. இது போன்ற பயனுள்ள கல்வி தகவல்களை நாள்தோறும் பெற்றிட சுபிக்குழுவை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி நண்பர்களே.